வணக்கம் நண்பர்களே. சமீபத்தில் இந்தியா பாகிஸ்தான் சண்டையில் பாகிஸ்தான் ஐநூறுக்கும் அதிகமான ட்ரோன்களை வந்து இந்திய நகரங்கள் மீது ஏவிச்சு அதை வந்து இந்தியாவுடைய சுதர்சன் சக்கரா வான் பாதுகாப்பு சிஸ்டம் மிக சிறப்பாக கையாண்டு ஒரு இலக்கை கூட தாக்க முடியாமல் நடுவானத்தில் அழிச்சிட்டாங்க. உலகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து பெரிய நாடுகள் வந்து இந்த வான் பாதுகாப்பில் மிக சிறப்பாக கவனம் செலுத்துகிறாங்க. இஸ்ரேலோட அயன் டோம், அமெரிக்காவோட கோல்டன் டோம், சீனா பாகிஸ்தானோட H Q nine, Russia மற்றும் இந்தியாவோட S four hundred. இந்த இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் மற்றும் ரஷ்யாவோட தொழில்நுட்பம், இந்தியாவோட உள்நாட்டு தயாரிப்பு மூணையும் சேர்த்து தான் சுதர்சன் சக்கரான்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு வளையத்தை உருவாக்கியிருக்காங்க. எந்த பகுதியிலிருந்தும் யார் தகர்த்தாலும் அது நடுவானத்தில் அளிக்கக்கூடிய மிக துல்லியமான வான் பாதுகாப்பு அம்சம். அதை பற்றி முழுமையான வீடியோ பதிவும் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் வான் பாதுகாப்பு எப்படி செயல்படுது, அந்த அமைப்பை எப்படி நிறுவுறாங்க, இதெல்லாமே முழுமையாக இருக்குது. உங்களுக்கு மிக உதவியாக இருக்கும், பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி.